பார்ப்போம்.
படிப்போம்.
சுவாமி விவேகானந்தர் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி கொல்கத்தாவில் பிறந்தார். இவரின் பெற்றோர் விஸ்வநாத் தத்தா மற்றும் தாயார் புவனேஸ்வரி தேவி ஆவார். இவரின் இயற்பெயர் நரேந்திரநாத் தத்தா. இவர் கல்வியிலும் விளையாட்டிலும் சிறந்து விளங்கினார். இளமையிலே ஆன்மீகம் மற்றும் தத்துவத்திலும் ஆர்வம் காட்டினார். ராமகிருஷ்ணர் பரமஹம்சரை சந்தித்தது இவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. குருவின் சீடராக ஆன்மீக பாதையில் தீவிரமாக ஈடுபட்டார். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் மரணத்திற்கு பின் அவரின் போதனையை பரப்பத் தொடங்கினார். சிகாகோவில் நடந்த உலக மதங்களின் பாராளுமன்றத்தில் கலந்து கொண்டார். சகோதரிகளே சகோதரர்களே எனத் தொடங்கிய இவரது உரை உலகில் பரவலான பாராட்டை பெற்றது. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ராமகிருஷ்ணா மிஷன் மற்றும் ராமகிருஷ்ணா மடம் நிறுவனத்தை நிறுவினார். ஏழைகளின் முன்னேற்றம், கல்வி, சமூக சீர்திருத்தத்திற்காக மிகவும் பாடுபட்டார். ராஜயோகம், பக்தி யோகம், கர்மயோகம் போன்ற நூல்களை எழுதினார். இந்தியா முழுவதும் பயணம் செய்து மக்களின் துயரங்களை நேரில் அறிந்தார். இந்து மதம் புத்துயிர்ப்பதற்கு இவர் ஒரு சின்னமாக விளங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் நான்காம் தேதி பெலூர் மடத்தில் முக்தியடைந்தார். இவரது சிந்தனைகள் இந்திய விடுதலை போராட்டத்திற்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்திய பண்பாடு மற்றும் ஆன்மீகத்தின் வெளிப்பாடாக சுவாமி விவேகானந்தர் இன்றும் நினைவு கூறப்படுகிறார். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.